ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட இருபது பேரின் சொத்துக்களை முடக்க காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஐந்து வழக்குரைஞர்கள் உள்பட இருபத்தோரு பேர் கைது செய்யப்பட்டனர். இதில் ஒருவர் சுட்டு கொலை செய்யப்பட்ட நிலையில் மற்ற இருபது பேர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அந்த இருபது பேரின் சொத்துக்களை முடக்க காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களின் வங்கிக் கணக்கில் உள்ள பணத்தையும் கொலைக்காக பரிமாற்றப்பட்ட பணத்தையும் கணக்கிட்டு வங்கிக் கணக்குகளை முடக்க முடிவு செய்துள்ளனர். மேலும் கொலைக்காக கொடுக்கப்பட்ட பணத்தில் வாங்கப்பட்ட சொத்துக்களை முடக்கவும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.